சொல்லலாம், வாய்க்க வரலன்னா சொல்லணும்.
சொல்கிறேன்
சும்மா வீடியோ எடுத்துன்னு வரக்கூடாது. இதில் அப்படியே வந்து கவுண்டர் கொடுத்துன்னு வரணும்.
அண்ணே, வந்துட்டு போல இது அப்பாச்சி மேடி ஏறிட்ட போல இருக்கு. சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறியா? சரங்குத்தி காட்டுறேன். சரம் வழிபாடு கிட்ட வந்துட்டோம். அண்ணனை பாருங்கள், இவ்வளோ நேரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தார், அதனால தான் கண்டினியூவாக வீடியோ எடுக்கலை. சரங்குத்திக்கு வந்துட்டார். சபரி பீடத்துக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் இறக்கம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரங்குத்திக்கிட்ட எங்கள் கூட ஒரு கன்னிசாமி வந்திருக்கு. தேங்காய் இந்த தேங்காய் ஒன்று கன்னிசாமி ஒன்று வந்திருக்கு.
தேங்காய் வேணாம்.
கன்னிசாமி போயிட்டு தேங்காய் வாங்கி ஐயப்பனை வேண்டிக்கிட்டு சர வழிபாடு பண்ண போகுது. சரத்தை எடுத்து காட்டு சாமி. சரத்தை எடுத்து கொடு. சரத்தை சரத்தை கையில் எடுத்து வச்சு சாமி. அந்த ச சரத்தை கையில் எடுத்து வச்சுக்கோ. இந்தாங்க ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி ஐயப்பனை வேண்டிட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் வந்திருக்கேன்டான்னு சொல்லிவிட்டு தேங்காய் உடச்சிட்டு வாங்க. சர வழிபாடுக்கு போயிருக்கு சாமி. சபரி பீடம்.
அடுத்து மரப்பாலம்,
அடுத்து போகிற பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்.
மரப்பாலம்.
பதினாறாவது ஷெட்டு, பதினெட்டு ஷெட்டுக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே போனோம் அப்படின்னா மரக்கூட்டம். மரக்கூட்டத்துலேருந்து லெஃப்டில் பிரிஞ்சு நாங்கள் கழுத வழி பாதையாக சன்னிதானம் போய் சேர போகிறோம். சன்னிதானம் வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். மொபைலில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. கண்டினியூஷனாக மொபைல் வீடியோ வரும் பாருங்கள்.
இங்கே சுற்றி தானே
அப்படியே சாமி சுற்றிட்டு கன்னிசாமி சரங்குத்தி வழிபாடுக்கு போயிருக்கு. சரங்குத்தி வழிபாடுக்கும் ஒரு கதை இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அண்ணன் சொல்லுவார், பின்னாடி வர்றதில்ல, கண்டினியூ பண்ணுறதில்ல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்றதுனால வீடியோஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது சபரி பீடம் தான். அந்த பாதை சரவண பாதை ஓப்பன் பண்ணல. அங்கே தான் சரங்குத்தி ஒரிஜினல் சரங்குத்திக்கிட்ட இப்போ போக முடியல. அது கார்த்திகை மாதம் மட்டும் ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அதனால் இங்கேயே சர வழிபாடு பண்ணிவிட்டு போகிறோம். சர வழிபாடு அப்படின்றது மேலே தான், சரங்குத்தி மேலே இருக்குது சரவண பாதையில். இது சபரி பீடத்துக்கிட்டேயே அந்த பாதை ஓப்பன் பண்ணாததுனால இங்கேயே ஒரு உண்டியல் வச்சு காணிக்க வாஞ்சுன்னு சொல்லிட்டு இங்கேயே பண்ணிடுறாங்க எல்லாமே. குத்திட்டியா? குத்திட்டீங்களா? சரத்தை எடுத்து குத்திட்டீங்களா? ஓகே டன், போகலாம். சரி,
தலையில் வச்சு நம்மளால பாயிண்ட் கூட பண்ண முடியல.
வீடியோவை அடுத்த வீடியோவை ச சன்னிதானத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறோம்.
ஆல்மோஸ்ட்டு அப்பாச்சி மேடு சபரி பீடெல்லாம் முடிச்சுட்டு பதினேழு பதினெட்டாவது ஷெட்டு. ஷெட்டுன்னு கணக்கு பண்ணிங்கன்னா கீழே ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பதினெட்டாவது ஷெட்டு. இதுக்குள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா நம்மளது மேடு கீடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மரம் மரக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அதுலேருந்து கீழே டவுனு, கீழே இறங்கி சன்னிதானத்துக்கு போக வேண்டியது தான். கேப்டன் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப தெம்பாயிட்டார். நடக்கிற நிறைய ஃபாஸ்ட்டாக போகுது, என்னன்னு தெரில. சாமியை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக அப்படின்னு என்னன்னு தெரில. இல்லை மேலே வந்துட்டோன்ற சந்தோஷமானு தெரில. போயிட்டுருக்காரு, ஃபாஸ்ட்டாகவே நடந்து கிளம்புறாரு. இதுக்கப்புறம் ஷெட்டு முடிச்சுட்டு மரக்கூட்டத்து வழியாக கிளம்ப போகிறோம்.